அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டு வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா pg trb exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ உங்களுக்கு நல்லாவே தெரியும், pg trb exam வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி போர்டு டென்டேட்டிவ், அதாவது தற்காலிகமான ஒரு ஆனுவல் பிளானரில் வந்து நமக்கு மே மாதம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ மே மாதம் எக்ஸாம் வருமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து மே மாதம் எக்ஸாம் வரலாம். எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா டிஆர்பி போர்டு பொறுத்த வரைக்கும் நம்ம நம்பவே முடியாது. நமக்கு டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானரில் மே மாதம் வந்து எக்ஸாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து pg trb exam படிக்கக்கூடியங்க உங்களுடைய மேஜர் ப்ளஸ் சைக்காலஜி வந்து கண்டிப்பாக படிச்சிடுங்க. டைம் டேபிள் போட்டு எந்தெந்த நாளைக்கு எந்தெந்த யூனிட் வந்து கவர் பண்ணி படிக்கணும்னு சொல்லி கொஞ்சம் பிளானோட படிங்க. எதுக்காக சொல்கிறேன்னா டிஆர்பி போர்டை வந்து நம்பவே முடியாது, எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு pg trb exam படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கட்டாய தமிழ் தகுதி தேர்வு வந்து இருக்குது. இந்த தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய மேஜர் பேப்பர் வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அந்த அந்த நோக்கத்தில் தான் நாம் pg trb எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு தனியாக ஒரு தமிழ் தகுதி தேர்வு டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஆக்சுவலாக இந்த டெஸ்ட் பேட்சுங்கிறது second test batch. So Tamil தகுதி தேர்வு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கேருந்து படிக்கணும் பார்த்தீங்கன்னா eighth ninth tenth Tamil compulsory படிச்சிருக்கணும். ஸோ சப்போஸ் உங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வு டெஸ்ட் பேட்சில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில் வந்து சென்ட் பண்ணுங்கள். டிஸ்பிளேல தெரியும், எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி எண்பத்தி நாலு அறுபத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய நேமு, சப்ஜெக்ட்டு, அட்ரஸ், அந்த அட்ரஸ் ப்ரூஃபில் நீங்கள் உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் மட்டும் சென்ட் பண்ணால் போதுமானது. ஃபோன் நம்பர் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மெயில் ஐடி வேணும். ஏன் எதுக்காக மெயில் ஐடி அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கூகுள் ஃபார்மெட்டில் தான் வந்து டெஸ்ட் வைக்கிறோம். ஸோ கண்டிப்பாக வந்து நமக்கு மெயில் ஐடி இருந்தால் மட்டும்தான் அந்த கூகுள் ஃபார்மெட்டில் டெஸ்ட் எழுத முடியும். அதாவது ஆன்லைன் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில் வந்து சென்ட் பண்ணிடுங்க. சப்போஸ் உங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில் வந்து சென்ட் பண்ணிவிட்டு மொத்தம் இந்த டெஸ்ட்டுக்கு உண்டான அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். சப்போஸ் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணிட்டீங்க, நான் கூகுள் கூகுள் பே நம்பர் வந்து கொடுப்பேன். அந்த கூகுள் பே நம்பருக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பே பண்ணிக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் குரூப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி சார் நீங்கள் வந்து டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் ஒன்று இருக்கலாம். நமக்கு வந்து டைம் கொஞ்சம் நிறையாவே இருக்கிற காரணத்தால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம எயித்து தமிழ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ தமிழ் பொறுத்த வரைக்கும் எயித்து தமிழ் தான் நம்ம ஃபஸ்ட்டாக நம்ம கொண்டு வரோம். ஸோ எயித்து தமிழ் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த டேட்டில் எந்தெந்த யூனிட் வந்து நம்ம டெஸ்ட் வைக்கிறோம் அதுதான் உங்களுக்கு டைம் டேபிளாக வந்து டிஸ்பிளேல வந்து தெரியும். ஸோ எயித்து தமிழ் பொறுத்த வரைக்கும் வருகின்ற இருபதாம் தேதி இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நம்ம டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அலகு ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அலகு இரண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு ஒன்று இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இந்த பிட்வீன் டைம் பார்த்தீங்கன்னா three days once three days once வந்து நம்ம டைம் கொடுக்குறோம். எதுக்காக அந்த த்ரீ டேஸ் ஒன்ஸ் வந்து டைம் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூழ்நிலையில், அதாவது உங்களுக்கு இந்த ஆஃப்டர் பொங்கலுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் நிறைய பேர் ஒர்க் பண்ணிவிட்டு பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ அந்த ஸ்கூலில் வந்து உங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கல் டைம் வரும், அதே சமயம் போர்டு எக்ஸாமும் வந்துடும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம் படிக்கிறீங்க, நிறைய பேர் வந்து கிளாஸுக்கும் போயிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு கிளா அந்த பிஜிடிஆர்பி கோச்சிங் கிளாஸ்லேயும் கிளாஸ் இருக்கும், டெஸ்ட் பேட்ச் இருக்கும். அதனால தான் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், த்ரீ டேஸ் ஒன்ஸ் வந்து நம்ம டைம் கொடுத்துட்டு இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிக்கக்கூடியது எயித்து தமிழில் வருகின்ற இருபதாம் தேதி வந்து டெஸ்ட்டு நம்ம ஆரம்பித்தோம்னா இந்த டைம் டேபிள் தான். ஸோ இருபதாம் தேதி ஆரம்பித்தோம்னா எயித்து தமிழ் வந்து நம்ம முடிக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம். த்ரீ டேஸ் ஒன்ஸ் டைம் கொடுக்கறனால ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நமக்கு போதுமான கால டைம் கொடுத்து ஸோ தெளிவாக படித்த பின்னாடி தான் நம்ம ஒவ்வொரு யூனிட்டுக்கும் வந்து நம்ம டெஸ்ட் வைக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நைன்த்து தமிழ், அதே மாதிரி நைன்த்து தமிழ் அதே மாதிரி தான் சேம் த்ரீ டேஸ் ஒன்ஸ் தான் test. So ninth Tamil test வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எட்டாவது தமிழ் முடித்து அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய த்ரீ டேஸ்க்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நைன்த்து தமிழ் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னா இந்த நைன்த்து தமிழ் வந்து நமக்கு எப்போ கம்ப்ளீட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். So ninth Tamil first eighth Tamil complete பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் வந்து நைன்த்து தமிழ், அதுக்கப்புறமா இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டென்த்து தமிழ். இந்த டென்த்து தமிழ் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். சப்போஸ் இந்த நாலாம் மாதம் வந்து நம்ம எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ சார் முடியும்னு கேட்டிங்கன்னா மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ எதுக்காக இந்த அஞ்சாம் மாதமே நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் நம்ம க ஃபிஃப்த்து மந்த்து, அதாவது மே மந்த்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன்லேருந்து நமக்கு எக்ஸாம் டைம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு எழுபது நாள் இல்லைன்னா எண்பது நாள் மட்டும்தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த நாளில் வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு முன்னாடியே பிஃபோரே வந்து பார்த்திங்கன்னா அந்த இருபத்தேழு யூனிட் வந்து டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு த்ரீ மாடல் டெஸ்ட் வந்து இருக்குது. இந்த த்ரீ மாடல் டெஸ்ட் வந்து எது பேஸ் பண்ணி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டென்த்து தமிழ் பேஸ் பண்ணி த்ரீ மாடல் டெஸ்ட் வரும். அதாவது ஃபஸ்ட்டு த்ரீ யூனிட்டுக்கு ஒரு மாடல் டெஸ்ட்டு, நெக்ஸ்ட்டு த்ரீ யூனிட்டுக்கு ஒரு மாடல் டெஸ்ட்டு, லாஸ்ட்டு த்ரீ யூனிட்டுக்கு ஒரு மாடல் டெஸ்ட்டு. ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தேழு யூனிட் வந்து நீங்கள் டெஸ்ட் எழுத போகிறீங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு three model test. So overall வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முப்பது டெஸ்ட் வரும். ஸோ இந்த முப்பது டெஸ்ட்டுக்கு நீங்கள் மொத்தமாக எத்தனை கொஷின்ஸ் சார் எழுத போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தொள்ளாயிரம் கொஷின்ஸ் வந்து எழுதுவீங்க.
ஸோ இந்த தொள்ளாயிரம் கொஷின்ஸை தாண்டி அவங்க கொஷின்ஸ் வந்து கேட்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து கிடையாது. நம்ம படிக்கும்போதே தெளிவாக படிச்சிட்டோம்னா நோட்டிஃபிகேஷன் வந்த பின்னாடி ஜஸ்ட் வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம தமிழ் தகுதி தேர்வு டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுதான் வந்து எயித்து தமிழுக்கு நைன்த்து டென்த்து தமிழுக்கு உண்டான டைம் டேபிள். இந்த டைம் டேபிள் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வந்து கொடுக்குறேன். சப்போஸ் pg trb எக்ஸாமுக்கு ஜாயின் பண்ணுறீங்க, தமிழ் தகுதி டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணுறீங்க, அந்த டைம் டேபிள் எடுத்து பாருங்கள். இந்த டைம் டேபிள் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா எப்படி சார் நீங்கள் டெஸ்ட்டு வந்து கண்டக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் ஒன்று வரலாம். ஸோ அதை பற்றி நான் கிளியராக சொல்லிடுறேன். டெஸ்ட் மோடு டெஸ்ட் மோடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூகுள் ஃபார்ம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். கூகுள் ஃபார்மில் எழுதக்கூடிய அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு யூனிட்டுக்கும் டெஸ்ட்டு லிங்க் வந்து கூகுள் ஃபார்மில் வந்து லிங்க் வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் என்றைக்கு அந்த ஃபஸ்ட் யூனிட் வந்து தரவாக படிக்கிறீங்களோ, எந்த யூனிட்டாக இருந்தாலும் சரி, என் என்றைக்கு நீங்கள் அந்த யூனிட் வந்து தெளிவாக படிக்கிறீங்களோ அதுக்கப்புறமா எப்போ வேணாலும் நம்ம வந்து அந்த யூனிட் வந்து டெஸ்ட்டு வந்து எழுதிக்கலாம். ஸோ அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூகுள் ஃபார்மில் எழுதும் போது நமக்கு என்ன அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எத்தனை முறை வேணாலும் ஒரு ஒரு டெஸ்ட்டு லிங்க் வந்து நீங்கள் எழுதி பார்த்துக்கலாம். அது மட்டும் கிடையாது, நம்ம கூகுள் ஃபார்மில் டெஸ்ட்டு வைக்கும் போது நம்ம சொல்லிடுவோம், சரி நீங்கள் நல்லா தெளிவாக படிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து டெஸ்ட்டு எழுதுங்க அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் டைம் கிடைக்கும் போது, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் டெஸ்ட் வந்து எழுதிக்கலாம். ஸோ அதனால் வந்து இந்த கூகுள் ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் நாம் வந்து பர்டிகுலர் டே, இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதணும், இந்த டைமுக்குள்ளே எக்ஸாம் வந்து எழுதி முடிக்கணும்னு சொல்லி ஒரு கம்பல்சரி கண்டிஷன் வந்து கிடையாது. நீங்கள் தெளிவாக ஒவ்வொரு யூனிட்டும் படிச்சுட்டு எப்போ உங்களால் முடியுமோ ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் இந்த கூகுள் ஃபார்மில் வந்து டெஸ்ட் வந்து எழுதிக்கலாம். சப்போஸ் நீங்கள் கூகுள் ஃபார்மில் டெஸ்ட் எழுதி முடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த கூகுள் ஃபார்மோட ஒரு காப்பி வந்து உங்களுக்கு உங்களுடைய மெயில் ஐடிக்கு வந்துடும். நீங்கள் எத்தனை டெஸ்ட் வந்து எழுதுறீங்களோ அத்தனை டெஸ்ட்டோட காப்பி வந்து உங்களுடைய மெயில் ஐடிக்கு வந்துடும். அதே சமயம் அந்த டெஸ்ட்டுக்கு உண்டான கொஷின் பேப்பர் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணிடுறோம். இந்த கொஷின் பேப்பருக்கு உண்டான ஆன்சர், கொஷின் ப்ளஸ் வந்து ஆன்சர் கீ, ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயே கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு கூகுள் ஃபார்ம்லேயும் டெஸ்ட் இருக்குது. கூகுள் ஃபார்மில் வந்து நீங்கள் எத்தனை முறை வேணாலும் எழுதிக்கலாம். சப்போஸ் கூகுள் ஃபார்ம் டெஸ்ட் எழுதி டெஸ்ட் எழுதின பின்னாடி கொஷின் பேப்பரும் கொடுத்துருவோம். அதே சமயம் கொஷின் பேப்பருக்கு உண்டான கொஷின் வித் ஆன்சர் கீயும் நம்ம கொடுத்துருவோம். ஸோ இது மட்டும் கிடையாது, இந்த டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ் கைடு நம்ம எயித்து தமிழ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுனால எயித்து தமிழ் கைடு ஒன்று கொடுத்துருவோம், P D F link. Tenth Tamil guide, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நைன்த்து தமிழ் கைடு வந்து உங்களுக்கு நம்ம வந்து கொடுத்துருவோம். இந்த கைடு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜஸ்ட் வந்து ஒரு ரெஃபரன்ஸுக்காக கொடுக்குறது. மேபி வந்து இந்த புக் பேக் கொஷின்ஸ் வந்து பார்க்குறதுக்காக இந்த கைடு வந்து கொடுத்துரும். ஆனால் இதில் முக்கியமான கைடு எதுன்னு கேட்டிங்கன்னா டென்த்து கைடு. டென்த்து கைடில் தான் நமக்கு நிறையா கொஷின்ஸ் வந்து புக் பேக் கொஷின்ஸை தாண்டி இன்சைடு கொஷின்ஸ் வந்து நிறையா கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த டென்த்து கைடுங்கிறது முக்கியமானது. அதே சமயம் நம்ம புக்கே போதுமானது, இருந்தாலும் இந்த கைடுங்கிறது ஜஸ்ட் ஒரு ரெஃபரன்ஸுக்காக.
நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக கொடுக்குறோம். ஸோ தமிழ் கைடு பொறுத்த வரைக்கும் eighth ninth tenth guide P D F link வந்து நம்மளுடைய குரூப்பில் வந்து ஷேர் பண்ணிக்கிறோம். ஸோ வருகின்ற இருபதாம் தேதி தான் நம்ம வந்து டெஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். சப்போஸ் உங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வு டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் டீட்டெயிலும் கேட்டுக்கலாம். இல்லை டேரெக்டாகவே இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து சென்ட் பண்ணிவிட்டு கூகுள் பே நம்பர் வந்து நான் சென்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பே பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வு வேணும்னு நினைக்கிறீங்க, ஜாயின் பண்ணிக்கிங்க. எதுக்காக சொல்கிறேன், வருகின்ற இருபதாம் தேதி வந்து நம்ம டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறோம். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் டெஸ்ட் பேட்ச் வரும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, நான் அடுத்தடுத்த டெஸ்ட்டுக்கு வந்து மூவ் பண்ணி போயிடுவேன். ஸோ உங்களுக்கு போய் முன்னாடி இருக்கக்கூடிய டெஸ்ட் வந்து பெண்டிங்கில் இருக்கும். ஸோ அதுக்காக சொல்கிறேன், உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில் வந்து சென்ட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.